Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய பேருக்கு நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் ரொம்ப ஃபேவரட்டான சேனலாக மாறி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஆண்களுக்கு உண்டான இல்லறம் தொடர்பான பலவிதமான சந்தேகங்களுக்கு உண்டான கேள்விகளை ரொம்ப ரொம்ப இயல்பாகவும் அதே மாதிரி நாகரீகமாகவும் சரியாகவும் சொல்லக்கூடிய ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஆண்களின் ஆண்மை பலத்தை பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய சில உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. ஆண்மையை வச்சு இன்னைக்கு பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஸ்னஸ் வலையில போய் நாம் விழுந்துடக்கூடாது. நம்மளுக்கு முதல்ல குறை இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே பிரச்சனை இருக்குது, உண்மையிலேயே குறை இருக்குன்னா நீங்கள் அதுக்கான விஷயங்களை நோக்கி போகலாம், பணத்தை செலவு பண்ணலாம், சரி செய்யலாம், தப்புன்னு சொல்லலை. இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிறதா கிரியேட் பண்ணி அதுக்காக மன உளைச்சலாக்கி அதன் மூலமாக ஆதாயம் தேடுறதுங்கிறது எப்பயுமே யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒன்று. அதன்படி இன்னைக்கு ஆண்களுக்குனுடைய ஆண்மை அதிகரிக்கணும் அதிகரிக்கணுங்கிற நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, மாத்திரைகள் சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் அதிகரித்து மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு அளவு இருக்குன்னா, நான் உங்களுக்கு விளக்கமாக கரெக்டான விஷயங்கள்லாம் சொன்னோன்னா நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. என்னன்னு சொல்லவா? மொதல் விஷயம், ஒரு ஆணுக்கு 3 இன்ச் அளவுக்கு உறுப்பு இருந்தாலே, அதாவது எழுச்சி நிலையில் இருந்தாலே போதுமானது. ஒன்றா இதுவே நீங்கள் ஷாக் ஆகிருப்பீங்க. வெறும் 3 இன்ச்சுங்களா? நாங்கள் ஏதோ 5 இன்ச்சு 7 இன்ச்சு 10 இன்ச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோம், நீங்கள் என்னங்க 3 இன்ச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிறது. 3 இன்ச்சே போதும். ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்குது. அதை தூண்டி விட்டிங்கனாவே அவங்க உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. அதுக்கு 2 இன்ச் அளவுக்கு உறுப்பு இருந்தால் போதும். நான் 1 இன்ச்சு சேர்த்தி சொல்லிட்டேன். ஸோ 3 இன்ச் இருந்தாலே போதும். ஒன்றா. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா?
உறுப்பை பயன்படுத்தி ஒரு ஆணால் 4லிருந்து 7 நிமிடங்கள் இல்லறத்தில் ஈடுபட முடிந்தாலே போதும். நான் சொல்கிறது ஃபோர் பிளே சொல்லலை, அதாவது புற விளையாட்டுங்கிற விஷயத்தை நான் சொல்லலை. குழந்தை பிறத்தலுக்கான அந்த ப்ராசஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா 4லிருந்து 7 நிமிடங்கள் ஒரு ஆணால் உச்சகட்டத்தை அடையாமல் தாக்கு பிடிச்சி உறுப்பை பயன்படுத்தி கலவையில் ஈடுபட்டாலே ஒரு சிறந்த ஒரு திருப்திகரமான இல்லறமாக இருக்கும். வெறும் 7 நிமிஷம். அதே மாதிரி ஒரு ஆண் உச்சத்தை அடைய 5 நிமிடத்துக்குள்ளே தேவைப்படும். ஒரு பெண் உச்சத்தை அடைய 10லேருந்து 14 நிமிடம் தேவைப்படும். ஸோ டோட்டல் ஃபுல்லான ஒரு கலவையை 15 நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டட் முடிஞ்சிடும். 15 மினிட்ஸ் தான். ஆனால் நாம் என்னெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம், இரவு முழுவதும் வேண்டும், 1 மணி நேரம் வேண்டும், 2 மணி நேரம் வேண்டும், இப்படி வேண்டும், அப்படி வேண்டும், எதுவுமே கிடையாது. நான் இப்போ சொன்னதுதான் ரியாலிட்டி. எதுவுமே தேவை, இதுதான் ரியாலிட்டி. ஒரு ஆணினுடைய அந்த திரவம், அந்த வெள்ளை திரவத்துல பல மில்லியன் கணக்கான உயிரணுக்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு உயிரணு தான் பெண்ணுடைய கருமுட்டையை போய் அடையும். இந்த காலத்தை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு உயிரணு உயிரோட இருந்தாவே போதும் உங்க திரவத்துல, அதை அழகா டியூப்ல எடுத்து வச்சு கருமுட்டையில செலுத்தி குழந்தையை உருவாக்கிடுறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு ஒரு தம்பதியர்கள் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்றதே ஆச்சரியத்தோட பார்க்குற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். எல்லாருக்குமே மேக்சிமம் குழந்தை இருக்கு, குழந்தை இல்லை அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் இன்னைக்கு அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டு இருக்கு, அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அதனால ஆண்கள் வந்து நான் வந்து உறுப்பை வளர்க்குறேன், எண்ணெய் போட்டு வளர்க்குறேன், அதை போட்டு எண்ணெய்கள் சில உணவுகள் பெரிது பண்ணும். நான் பெரிது பண்ணாதுன்னு சொல்லலை. பட் எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக ஆக்கவே முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, எலுமிச்சம்பழமேவே இருந்தா கூட போதும்னு சொல்லுது அறிவியல். எலுமிச்சம்பழ சைஸே போதுங்க, நீங்க ஆரஞ்சு பழமாவும் அதை ஆக்க தேவையில்ல, பூசணி பழமாவும் ஆக்க தேவையில்ல. எலுமிச்சம்பழமே நல்லா வேலை செஞ்சுச்சுன்னா அதையே வச்சுக்கோங்க, அதுவே போதுமானது. எதுக்கு நேரத்தை வீணடிக்கிறீங்க, பணத்தை விரயம் பண்றீங்க? சரிங்களா? ஏன்னா நிறைய ஸ்கேம் இதை வச்சு நடந்துட்டு இருக்கிறனால நான் சொல்றேன். பல நேரங்களில் உணவு பழக்க வழக்கங்களின் மூலமாக கூட நம்மளுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை அபரிவிதமாக அதிகரிச்சுக்க முடியும். இந்த டெஸ்டோஸ்ட்ரானுங்கிறது ஒரு ஹார்மோன். ஆண்களுக்கு அந்த ஆண்மை பலத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த டெஸ்டோஸ்ட்ரான். இது பல உணவுகள் மூலமாக நம்ம உடம்புல அதிகரிக்கலாம். உதாரணத்துக்கு சொன்னால் முட்டை.
தினம் 2 முட்டை சாப்பிடலாம். ஒரு அடல்ட், ஒரு வயது வந்த ஒரு ஆண் தினம் 2 முட்டை மஞ்சக்கருவோடு எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. லைஃப் லாங் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாகும், உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கும், இளமை இருக்கும், நல்ல ஒரு ரிச் புரோட்டீன்னு சொல்லலாம், கொழுப்பு சத்து, ஒரு குட் ஃபேட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நன்மைகள் இருக்குது. தினம் 2 முட்டை ஒரு ஆண் எடுத்துக்கிறது ஒன்று. ரெண்டாவது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை பற்றி சொல்லணும்னா, கடவுள் நமக்கு நம்ம பூமியில் படைச்ச ஒவ்வொரு மூலிகையுமே வரம். அதில் இந்த முருங்கைக்கீரை டபுள் வரம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், உங்கள் வீட்டில் ஒரு ஆண் பிள்ளை இருக்குது, ஆண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் கட்டாயமாக ஒரு முருங்கை மரத்தை நட்டு வைக்கணும். அந்த காலத்தில் ஏன் வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, இந்த பனிக்காலங்களில் வீட்டுக்குள்ளே கம்பளி பூச்சி வரும். அது மேலே தொத்திட்டுனா அரிப்பு ஏற்படும், ஒரு மாதிரி ஒவ்வாமை ஏற்படும். அதனால் வைக்க வேணாம்னு சொன்னாங்க. அது நம்ம ஆளுக்கு கொஞ்சம் திருச்சி பேய் வரும், பூதம் வரும், வேதாளம் வரும் அப்படிம்பா. வேதாளமும் வராது, எந்த தாளமும் வராது. உடலுக்கு அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க பல லட்சத்துக்கு. நம்ம ஆளுகளுக்கு தான் அதனுடைய சத்துகள் தெரியாதே. நம்ம தான் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்ற ஆளுகளாச்சு. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், பாதாம், பிஸ்தா, முந்திரின்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, தெருவோரத்தில் ஒரு பாட்டிமா விற்கிற வேர்க்கடலை என்னைக்காவது சாப்பிட்ருக்கிறீங்களா? இதை விட இதில் 3 மடங்கு சக்தி இருக்குது. யாருக்கு தெரியும்? ஆப்பிளை சாப்பிட்றீங்களா, கிலோ 200 300ன்னு வாங்கி மலை நெல்லிக்காய் சாப்பிட்றீங்களா? ஒரு மலை நெல்லிக்காய் 3 ஆப்பிளுக்கு சமம். யாருக்காவது தெரியுதா? 2 கிலோ பேரிச்சம்பழத்துக்கு சமம் ஒரு கப்பு முருங்கைக்கீரை. இதெல்லாம் நம்ம சொன்ன யாரும் கேட்க தயாரா இல்லை. ஏன்னா இதெல்லாம் மலிவு விலை உணவுகள், யாரும் கண்டுக்காத உணவுகள். இதை சாப்பிட்டா பிரஸ்டீஜ் பாதிப்படையும். அதனால சொல்றது, நான் தயவு செஞ்சு சொல்ற ஒரு விஷயம்தான், முருங்கை மரம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் தயவு செஞ்சு வளருங்க. இது நம்ம இன்னைக்கு தொட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். அந்த காலத்துல பூச்சி வரும்னு பயம் இருந்தது. இப்பெல்லாம் மருந்துகள் விற்கிது. அழகா உரக்கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி முருங்கை மரத்துல பூச்சி வருதுங்க மருந்து கொடுங்கன்னா கொடுக்குறாங்க. அதை நீங்க தெளிச்சு விட்டீங்கன்னா நீட்டா அதெல்லாம் போயிடுது, பூச்சிகளே வர்றதில்ல. முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கிற காய், பூ, இலை, ஒவ்வொரு பாகங்களுமே உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும். உடல்ல எல்லா பிரச்சனை, நான் வெறும் இதுக்கு மட்டும் சொல்லலைங்க, எல்லா பிரச்சனையுமே தீர்க்கும். அது குறிப்பா ஆண்களுக்கு அந்த ஆண்மை, இது பேரே பிரம்ம விருட்சம். முருங்கை மரத்துக்கு பேரு பிரம்ம விருட்சம். மும்மூர்த்திகள்ல பிரம்மன் படைக்கக்கூடிய தொழிலை புரிபவர்.
உயிர்களை உருவாக்குற தொழிலை புரிபவர். அவர் எதை மூலமா செய்யறாரு? கலவிங்கிற ஒரு விஷயத்து மூலமா தான் செய்யறார். அதனாலதான் ஆணும் பெண்ணும் சேர்றதுக்கு பேரு சிருஷ்டித்தல் அப்படின்னுட்டு பேர். சிருஷ்டித்தல், ஒரு குழந்தையை உருவாக்குறதுக்கான வேலையை நீங்க செய்றீங்க. ஸோ நீங்களே அந்த இடத்துல கடவுளா மாறுறீங்க, கடவுளுடைய வேலையை நீங்கள் செய்றீங்க, சிருஷ்டிக்கிறீங்க. அதுக்கான ஒரு திடத்தை, அதுக்கான ஒரு சக்தியை, அதுக்கான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதுதான் முருங்கை மரம். அதனாலதான் முருங்கை மரத்தை பிரம்ம விருட்சம் என்று சொல்லுகிறோம். பிரம்மனின் வேலையை செய்யும் மரம் பிரம்ம விருட்ச மரம், முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கிற அந்த இலைகள், முருங்கை கீரை அவ்வளவு நன்மைங்க. இதுல இல்லாத சத்துக்கள் ஏதாவது உண்டா? இரும்பு சத்து, விட்டமின் சத்து, எல்லா சத்துக்களுமே இருக்குதுங்க. அதே மாதிரி சொல்லிலடங்கா சத்துக்கள் ஆச்சுங்களா. அதே மாதிரி ஒரு ஆண் பிள்ளைகளுக்கு சில உணவு பழக்கங்கள்ல இந்த தேங்காய் சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம உண்டாக்கணும். தினம் ஒரு குழந்தையா இருந்தால் ஒரு காமூடி தேங்காய், ஓரளவுக்கு பெரிதானா ஒரு அரை மூடி தேங்காய் டெய்லி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுவும் ஆண்களினுடைய அந்த ஆண்மையை பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இந்த தேங்காய்க்கு அந்த சத்து இருக்கு. ஏன்னாங்க, ஒரு தேங்காய் நீங்கள் ஒரு அரை மூடி தேங்காய் இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு மாதிரியாகவே நல்லா ஜமாய் மூட்லேயே இருப்பீங்க. அந்த இன்ஸ்டண்ட்டான ஒரு பயகரா சக்தி இந்த தேங்காவுக்கு இருக்குது. தினம் ஒரு அரை மூடி தேங்காய் ஆண்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி பெரும்பான்மையான ஆண்கள் வந்து இந்த உணவு பழக்க வழக்கங்களில் இந்த துரித உணவுகள் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. பீஸா, பர்கர் இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. இது சாப்பிட்றதுனால ஏதாவது ஆண்மையில் பிரச்சனை வருமானு, எடை அதிகமாக தூக்கிறதுனால ஆண்மையில் பிரச்சனை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. எதுவும் வராது. எடை தூக்குதலில் ஒரு அளவுகள் இருக்குதான், பட் நம்ம எக்ஸ்ட்ரீமாக போனோன்னே அவ்வளோ தூக்க போகிறதில்ல. நார்மலான எக்ஸசைஸு, ஒரு நார்மலான பளு தூக்குதல், எந்த பிரச்சனையும் வராது. அதே நேரத்தில் துரித உணவுகள்னு சொல்கிற இந்த ஃப்ரைட் ரைஸ், சீஸ், அதே மாதிரி பர்கர் இதெல்லாம் சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வர மாதிரி இன்னும் எந்த எவிடன்ஸும் இல்லை. வாய்வழி செய்திகளாக தான் இருக்குன்னு சொல்ல போனால் நான் சில துரித உணவுகளை ஆதரிப்பேன். அந்த காலம் மாதிரி உட்காந்து அம்மியில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டு ஒரு மணி நேரம் நம்ம சமையல் சமைக்கணும். இந்தியர்களினுடைய சமையல், அதுவும் குறிப்பாக தென்னகத்து பக்கம் வந்துட்டிங்கன்னா சமையல் எல்லாமே ரொம்ப ஒரு லாங் ப்ராசஸாக இருக்கும். பட் ஃபாரின் ஃபுட்டு, அதே மாதிரி வெஸ்ட் இந்தியன் ஃபுட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டுன்னு செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறீங்க, எண்ணெய் ஊற்றுறீங்க, பச்சை காய்கறிகளை போடுறீங்க, ரைஸை போடுறீங்க, மசாலா போடுறீங்க, கிண்டுறீங்க, சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். இதில் என்ன இல்லை, எண்ணெய் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, காய்கறிகள் போடுறீங்க, விட்டமின்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, ரைஸ் போடுறீங்க, கார்போஹைட்ரேட் இருக்குது, மசாலாஸ் போடுறீங்க, அதுக்குண்டான விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது, இது சாப்பிட்றீங்க. நல்ல ஒரு உணவு பழக்கம்தான் இது. துரித உணவுகள் என்ன கேட்டால் சாப்பிடலாம், தப்பு இல்லை. எப்போ சாப்பிடணுங்கிறது தான் இருக்குது. இரவு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தூங்குறதுக்கு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். காலையில் சாப்பிட்லாம், மதியானம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கடி எடுத்துக்க வேண்டாம். ஆசைக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம், 2 நாள், வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அதனால் நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதையே நீங்கள் கண்டினியூ பண்ணாவே போதும். இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும், அந்த உணவுகளில் பலமா இந்த உணவுகள் பலமான்னு நீங்கள் எடுக்க வேணாம். என்ன கேட்டால் முருங்கை கீரை தினமும் ஒரு கப், ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் சாப்பிடுங்க. தினம் ஒரு கால் மூடி அல்லது அரை மூடி தேங்காய் சாப்பிடுங்க. அப்படியே ராவாவே சாப்பிடுங்க. பால் எடுத்து சாப்பிடணுங்கிறதுனால ராவாவே சாப்பிடுங்க. இதுவே உங்களுடைய உயிரணுக்களுடைய தரத்தை அதிகரிக்கும், நல்ல நல்ல அடர்த்தியை கொடுக்கும், உயிரணுக்களினுடைய எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணும், நீந்துதல் தன்மையை இன்க்ரீஸ் பண்ணும், நிறைய நன்மைகளை உங்களுக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆண்கள் கொஞ்சம் இந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அதிகரிக்க வெறும் உணவுகளில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் கொஞ்சம் நடைப்பயிற்சியிலையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். வாக்கிங். ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னாங்க, தினமும் 1 மணி நேரம் ஆண்கள் நடந்தால் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் வித்தின் 1 மந்த்தில் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே மாசத்துல இந்த டெஸ்டோஸ்ட்ரானுங்கிற அந்த கவுண்ட், அந்த ஆண்களுக்கு ஆண்மையை கொடுக்கிற அந்த சக்தி ஒரு மாதத்தில் இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் ஸ்பெஷலாக எந்த உணவுகளையும் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி 1 hour walking, ஒரு மெதுவான நீண்ட தூர நடைப்பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஒரு மாதத்துலேயே அந்த ரிசல்ட்டு கிடைக்கிது. ஸோ ஆண்கள் திருமணம் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே நடக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்போ நடக்கலான்னு கேட்பீங்க, காலையிலையா ஈவினிங்கான்ட்டு. அது உங்கள் சாய்ஸ், எப்போனாலும் நடக்கலாம். ஆனால் குறைஞ்சது 4லேருந்து 5 கிலோமீட்டருக்கு குறையாமல் அந்த 1 hour walking இருக்கான்னு பார்த்துக்கோங்க. Up and down 4 to 5 kilometres வர மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நடக்கிறங்கிற பேரில் அப்படியே உருட்டிக்கிட்டே, நான் சொன்னேன் மெதுவான நடைப்பயிற்சி, அதுக்குன்னு ரொம்ப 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 ஆமை வேகத்தில் நடைப்பயிற்சியை எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் நடைப்பயிற்சி எடுங்க, இதுவே போதுமானது. ஒரு ஆண்களுக்கு இதுவே போதுமானது. அதே நேரத்துலங்க இந்த இல்லறம் வந்து உங்களுக்கு நல்லறம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் பெண்களினுடைய அன்பையும் அவர்களினுடைய மதிப்பையும் அவர்களினுடைய நம்பிக்கையையும் ஒரு ஆண் பெறுவது என்பது மிக முக்கியமானது. ஒரு ஆண் ஒரு பெண்கிட்ட அந்த அன்பையும் காதலையும் பெறுவதுதான் திருமண பந்தத்தின் முதல் அடித்தளமே. ஃபர்ஸ்ட் பேஸ் மட்டமே அதுதான். இதை பல ஆண்கள் புரிஞ்சுக்கிறதில்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆணினுடைய மைண்ட் செட் எப்பயுமே காதலில் தொடங்கி காமத்தில் முடிவடையும். ஒரு பெண்ணோட மைண்ட் செட் எப்பயுமே காதலில் தொடங்கி காதலிலே தான் சுத்திக்கிட்டு இருக்கும். பல பெண்கள் பாருங்க, ஆண்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒன்று பார்த்துக்கிறேன்னு சொல்லி அன்பு டார்ச்சர் பண்ணுவாங்க, இல்லை வெளியில கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. வெளியில போறது எதுக்கு? அவங்க என்ன எங்கேயுமே போனது இல்லையா, பார்க்கறது இல்லை. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் உங்களை அவங்க வெளியே கூப்பிட்றாங்க. உங்கள்கிட்ட அதிகமாக பேசுவாங்க. அதான் ஆண்கள் பல பேர் ஐயய்ய லடலடலடன்னு பேசிக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட பேசி அன்பை கவர் பண்ணுறாங்க. இது பல ஆண்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. பெண்களுக்கு தேவை காதல். ஒரு சும்மா ஒரு பேச்சுக்காவது நீ இன்னைக்கு அழகா இருக்கமான்னு சொல்லி பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு விழுந்து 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 சேவை பண்ணுவாங்க. அது பொய்யாவே இருந்தாலும் சொல்லி பாருங்க, சரிங்களா? நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெண்களை வந்து கவர்வது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா அவர்கள் காதலுக்காக இயங்குபவர்கள். இதை ஆண்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி எல்லா ஆண்களும் ரோமியோவா தான் இருக்கிறாங்க. திருமணம் ஆச்சுன்னா விட்டுறாங்க. அந்த திருமணத்துக்கு பிறகும் அவர்களை அப்பப்போ சந்தோஷப்படுத்துறது. வெறும் கலவியில மட்டுமே கான்சன்ட்ரேஷனை வச்சுக்காதீங்க. வெறும் நம்மளுக்கு இல்லறம் தான், உடல் சார்ந்த தேவை மட்டும்தான், அதில் தான் அவங்கள திருப்திப்படுத்த முடியும்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இது நான் சொல்லலை, வாக்ஷாயனர் சொன்னது. ஒரு பெண்ணினுடைய அன்பையும் மனதையும் வெல்வதற்கு காமம் ஒரு நாளும் உபயோகப்படாது. காமத்தை வைத்து ஒரு பெண்ணை கட்டுப்படுத்தவும் முடியாது, அடக்கவும் முடியாது, பிரியத்தை வர வைக்கவும் முடியாது. ஒரு பெண் ஏங்குவது விரும்புவது ஆணிடமிருந்து அன்பை மட்டும்தான், காதலை மட்டும்தான். நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு 3 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்க. 3 நாள் உங்களுடைய மனைவி நீங்க என்ன சொன்னாலும் அவங்க என்ன சொன்னாங்களும் நீங்க காது கொடுத்து கேளுங்க. ஃபர்ஸ்ட் கேளுங்க. பல ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, மனைவி பேச ஆரம்பிச்சாங்கன்னாவே அம்மா நீ கொஞ்சம் அமைதியா இரு டாமினேட் பண்றது.
அது நம்ம ஜீன்லேயே எங்கேயாவது ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம மாற்ற முடியாது. ஆதி காலத்துலேருந்தே பெண்களை நம்மளுக்கு கீழே தானே வச்சுருந்தோம், ஆண்களுக்கு கீழே தானே அந்த பெண் அப்படிங்கிற இனத்தையே வச்சுருந்தது. இன்றைக்கி அது காலம் மாறிடுச்சு. இருந்தாலும் அந்த ஒரு ஜீனில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பொண்ணு சத்தம் போடுறா அப்படின்னா ஆண் உடனே சீ பொண்ணு மாதிரி பேசு அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்கும். அதனால் ஆண் வந்து ஒரு 3 நாள் வந்து உங்கள் மனைவி என்ன பேசினாலும் அன்பாக, அது கோபமாக பேசினாலும் சரி சந்தோஷமாக பேசினாலும் அன்பாக ரிலாக்ஸ்டாக அதை ஃபஸ்ட்டு கேளுங்க. காது கொடுத்து அவங்க பேசுகிறத கேளுங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்கள் மனைவி கிட்ட உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உனக்கு ஏதாவது வேணுமான்னு அந்த 3 நாள் கேளுங்க. அவங்களோட தேவையை உணருங்க. ஃபஸ்ட்டு அவர்களுக்கு மதிப்பினை அளியுங்கள். பெண்களை கவர் பண்ண 3 விஷயம்தான். அவர்களுக்கு மதிப்பு அளிப்பது, ரெண்டாவது அவர்களுடைய தேவையை புரிந்து கொள்வது. உனக்கு என்னம்மா வேணும், வெளியில போகலாமா, இதை சாப்பிட்றியா, என்ன தேவை, அவர்களுடைய தேவையை புரிந்து கொள்வது, இது ரெண்டாவது. மூன்றாவது, அவர்கள் மீது அன்பை செலுத்துவது. அவர்களுக்கு புரியணும், கணவர் நம்ம மேலே அன்பா இருக்கிறாருங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்க வைக்கணும். எப்படி புரிஞ்சிக்க வைக்கலாம்? அது உங்கள் கையில தான் இருக்குது. எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன் எப்படி? அது சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை. மூன்றாவது, காதல் பண்ணுங்க. காதல் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மதிப்பளிப்பது, ரெண்டாவது அவர்களுடைய ஆசையை புரிந்து கொண்டு நிறைவேற்றுவது, மூணாவது காதல் பண்ணுவது. இதை கொஞ்ச நாள் பண்ணுங்க, ஒரு 3 நாள் பண்ணுங்க, உங்கள் லைஃப் அப்படி டோட்டல் சேஞ்ச். அதுக்கப்புறம் இந்த கலவிங்கிற விஷயம் ஒன்றுமே கிடையாது. அது உங்களுக்கு வேணுமான்னு கூட உங்களுக்கு யோசிக்க தோணும். சரிங்களா? அன்பு தாங்க எல்லாமே. அதனால் நான் இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நேசிங்க, காதலை வளருங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.